கணக்கன்பட்டி குழுவில் பயணிக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் உலக நாட்டு மக்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான பணிவான நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பாட்டி, என்ன பாட்டி என்னமோ இடிச்சிட்டு இருக்கிறீங்க? கண்ணா, அது ஒன்றும் இல்லை கண்ணா. இந்த சீந்தில் கொடி இருக்குதுல்ல, சீந்தில் கொடி, அது அமிர்தவல்லி, அதான் சோமவல்லி. அந்த கொடியை நல்லா காய வச்சு நான் அதை இடிச்சிட்டு இருக்கிறேன் கண்ணா. இது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, இடித்து இதை நல்லா பொடி பண்ணி அதில் பனங்கள் கண்டு சேர்த்து சாப்பிட்டா கை கால் அசதி போயிரும் கண்ணா. அதே மாதிரி அடிக்கடி தண்ணி தாகம் அடிக்குதல்ல, அந்த தண்ணி தாகம் போயிடும். ரொம்ப நோஞ்சானா உன்ன மாதிரியே ஓமக்குச்சிமா இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் இந்த பொடி சாப்பிட்டாங்கன்னா நல்லா ஆரோக்கியமாக, நல்லா கொஞ்சம் குண்டாக, நல்ல சத வளர்ச்சி நல்லா கூடும் கண்ணா. இது நீ கொஞ்சம் சாப்பிடேன் கண்ணா. பாட்டி சொன்னது ரொம்ப நன்றி பாட்டி. வாழ்க வளர்க உயர்க. நன்றி, வணக்கம்.